ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பொங்கல் வருது இல்லையா, பொங்கலுக்கு pongalpaanai எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். pongalpaanai இருக்குது வீட்டில், அது என்னோடய அத்தையோடது, அதாவது எங்கள் மாமியாரோடது. அது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது, சின்னதாக வாங்கணும். ஏன்னா எனக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். அதுவும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு போயிடுவாங்க, ஜோதி பார்க்குற டைமில் போயிடுவாங்க, பொங்கலுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு மட்டும்தான் கொஞ்சமாக கூட வச்சாதான் போதும். அதனால சின்ன பானையை வாங்கலான்ட்டு கிளம்பிட்டோம். நேராக saravanastore க்கு வந்து அந்த செக்ஷனுக்கு போயிட்டோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா பொங்கல் வாழ்த்துக்கள் போட்டு பொங்கலுக்கு தேவையான எல்லா ஐட்டங்களும் அதில் வந்து வச்சுருந்தாங்க. விளக்குலேருந்து பூஜை பண்ணுற ஐட்டங்கள்லேருந்து அழகாக ரெண்டு பானை, படி கிடி விளக்கு எல்லாமே வச்சு சூப்பராக வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த செட்டோடு வேணும்னா அப்படியே வாங்கிக்குவாங்க போல், அதுக்காக வந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வந்து பானை எடுக்கிறதுக்கு தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து ரேட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு பக்கம் வந்து பித்தாளைகளும் வச்சுருந்தாங்க, ஒரு சைடு பார்த்தா வெண்கலமும் வச்சுருந்தாங்க. பித்தாளையில் வந்து கொஞ்சம் பெரிய பானை, இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது ரொம்ப பெரிய சைஸு, அந்த சைஸ் வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஒரு 1/4 கிலோவுக்கும் ரொம்ப கம்மியாக ஒரு 200க்கு கிட்ட போட்டால் போதும், அந்தளவுக்கு அரிசி போட்டால் போதும். அதனால் வந்து அந்த அக்காட்ட சொல்லிவிட்டு ஒரு 2 பானை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கையில் வச்சுருக்கிறது வந்து அந்த சாம்பிராணிலாம் நம்ம பொருத்திட்டு உள்ளே வச்சோம்னா நல்லா புகை வரும் இல்லையா, அந்த மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. சரி, அது வந்து எடுக்கலை. பானை வந்து ரேட்டு பார்த்திங்கனாக்கா இது பார்த்திங்கன்னா 2000க்கு மேலே 46 ரூபா போட்டிருக்கு. அது வந்து உருளி பானைன்னாங்க. பயங்கர வெயிட்டுங்க. இந்த ஒரு கையாலே என்னால் தூக்க முடியல, கை வலிக்க ஆரம்பிச்சிட்டு எனக்கு அவ்வளோ வெயிட்டு. அது என்னன்னு ஏன் இவ்வளோ வெயிட்டாக இருக்குதுக்கான்னு சொல்லி கேட்டதுக்கு அது உருளி பானைமா அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் நமக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எடுத்தால் போதுமே அப்படின்ட்டு இந்த பானை பார்த்திங்களா 800 சில்லறை போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ரேட்டில் இருக்கிற மாதிரியே போதும் அப்படின்ட்டு ஒரு 2 பானை மட்டும் நான் எடுத்தேன். ஒரு அளவுக்கு வெயிட்டு நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருந்துச்சு. அந்த அக்காட்ட எவ்வளோக்கு அரிசி போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அக்காட்ட கேட்டேன். 200 ஒரு 1/4 கிலோ போடலாமா, 1/4 கிலோ போட முடியாதுமா, ஒரு 200க்குள்ளே அப்படி போடலாம் அப்படின்னாங்க. சரிங்கக்கா, அது ஒரு தடவை பொங்கி பார்த்தா தான் அளவு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தோன்னே அளவு பார்க்குறதுக்கு எனக்கும் அந்த இது வந்து தெரியாது. சரி, ஒரு 200 கம்மி போட்டால் போதும், ட்ரை பண்ணி பார்ப்போம், இந்த தடவை போட்டால் தெரிஞ்சிரும்ல, அதனால் சொல்லிட்டு இந்த பானை ரொம்ப க்யூட்டாக அழகாகவும் இருந்துச்சு.
அதுக்கு பக்கத்துலேயே வந்து கரண்டி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கரண்டி வந்து குழிக்கரண்டி மாதிரி இருந்துச்சு. குழிக்கரண்டி வந்து கிண்டுறதுக்கு எப்படி இருக்கோ தெரில. நல்லா வந்து அடி வரைக்கும் கிண்டினா நல்லா ஃப்ளாட்டாக கரண்டி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி ரொம்ப சூப்பர் சூப்பராக அழகாக வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷனை கொஞ்சம் பாதி தூரம் வரைக்கும் ஃபுல்லாக அந்த பித்தளை ஜாமான் தான் வச்சுருந்தாங்க. விளக்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகழகாக வச்சுருந்தாங்க. அந்த சாமி கையில் வந்து இந்த விளக்கெல்லாம் இருக்கிற மாதிரி. அப்புறம் இந்த பசு பாருங்க, கோமாதா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த குட்டியோட ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு அது மேலேயே கண்ணாக இருந்துச்சு வாங்கணும்னு. அப்புறம் இந்த பொங்கலுக்கு அந்த கரண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வேறு கரண்டி, இது கிண்டுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. கையில் ஆவி அடிக்காது, ஏன்னா நல்லா ஹைட்டாக இருந்துச்சு இந்த கரண்டி. அந்த பானையை விட இந்த ஹைட் ரொம்ப இருந்துச்சா அந்த கரண்டி. ஸோ அதனால் வந்து இதை செலக்ட் பண்ணி நான் வந்து ஒரு 2 கரண்டி 2 பானைக்கு ஏற்ற மாதிரி வாங்கியாச்சு. ஆனால் பானைக்கு வந்து மூடி கிடைக்கலங்க. மூடி பித்தாலையிலே இருக்கிற மாதிரி பார்த்தேன், ஆனால் கிடைக்கல. ரொம்ப குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க. அது வந்து வேறு பர்பஸுக்கு எதுக்கோ வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து அன்றைக்கி மூடி கிடைக்கல. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்தாச்சு. வேறு மூடி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணல. இது புதுசாக இருக்குமோ, பழைய மூடி வச்சு வச்சோன்னா அது கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். சரி அதனால் வேறு கடையில் எங்கேயாவது பார்த்துக்கலாம். ஏன்னா அங்கே வந்து மூடி இல்லை. கையில் அந்த அக்கா வச்சுருக்கிறது ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு அது. இப்போ நான் அது வேணாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் விட்டுட்டோம். வெளியில் வந்து கணேஷ் ஸ்டோர்லாம் இருக்குது, அதில் வாங்கிக்கலான்னு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டவரா செட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பித்தளையில். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். காஃபிக்கெலாம் வந்து நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த சாமி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஏன் அப்படின்னாக்கா அந்த பசு ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு அது மேலேயே கண்ணு போச்சு. சரி கூடிய சீக்கிரம் வீடெல்லாம் வாங்கணும் அப்படின்னாக்க லோன் போட்டு வாங்கக்கூடிய ஒரு ஐடியா இருக்குது. வாங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த பசு வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் க்யூட்டாக குட்டி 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 சாமி சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாமி சிலைகள்லாம் நம்ம வாங்கி பூஜையில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அதுக்கு வந்து டெய்லி பூஜை பண்ணணும், ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும்.
முருங்கைக்காய் வாங்கலான்னு போனால் ஒரு கிலோ 179 ரூபா போட்டிருந்தாங்க. சரி, அவ்வளோ விலை முருங்கைக்காயும் சரியில்லை. ஏன்னா பொங்கலுக்கு எங்கேயுமே முருங்கைக்காய் கிடைக்காது, கிடைக்கும் போது வாங்கி வச்சுக்கிட்டா தான் சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட கூட வேலை செய்கிற சார் வந்து அவங்க வீட்டில் முருங்கை மரம் இருக்குது. அது வந்து பொங்கலுக்கு முருங்கைக்காய் அவங்க வீட்டில் காய்க்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற மரம் வந்து காய்க்காது, பொங்கல் சமயத்துலலாம் ஓஞ்சிரும். சரி அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.